வாக்யஜ்ஞேன கல்பதாம். சஞ்சய உவாச்ச இத்யஹம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனஹ சம்வாதமிமமஸ்ரௌஷம் அத்புதம் ரோமஹர்ஷணம் வியாசப்பிரசாதாச்ருதவான் ஏதத் குஹ்யதமம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாக்ஷாத் கதயத ஸ்வயம். இத்யஹம் இவ்வா இதி இதி அகம், அகம்னா நான், வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனஹ, மகாத்மனஹ வாசுதேவஸ்ய மகாத்மனஹ பார்த்தஸ்ய ச, ரெண்டு பேருக்கும் சொல்லிக்கலாம். மகாத்மாவாகிய வாசுதேவன், மகாத்மாவாகிய பார்த்தன். மகாத்மான்னா பரந்த உள்ளம் உடையவன் அர்த்தம், அதாவது ப்ராட் அவுட்லுக் உடையவன் அர்த்தம். இதுக்கு நேரம் என்னது? அல்பாத்மா, ரொம்ப நேரோ மைண்டு. மகாத்மா எதிர்ச்சொல் எழுதுக அப்படின்னா என்ன எழுது? அல்பாத்மா, பரந்த அறிவு. அதற்கு எதிர்ச்சொல் எழுதுக அப்படின்னா புல்லறிவு, புல்லறிவுன்னு அர்த்தம். அது மாதிரி ஆத்மான்னா மனசு இந்த இடத்துல, மகாத்மான்னா மகத்து ஆத்மா அந்தகரணம் எஸ்ய சஹா மகாத்மா. யாருக்கு பரந்த உள்ளம் இருக்கிறதோ அவனுக்கு மகாத்மான்னு பேர். குறுகிய மனப்பான்மை இல்லாதவன், பரந்த மனப்பான்மை உடையவன் அவன் மகாத்மா. அப்பேற்பட்ட வாசுதேவனுக்கும் பார்த்தனுக்கும் நடந்த இமம் சம்வாதம், இந்த சம்வாதத்தை, சம்வாதம் இமம், இந்த சம்வாதம் இமம், சம்வாதம்னா நல்ல பேச்சுன்னு அர்த்தம். வாதம்னா பேச்சு. எப்பேற்பட்ட பேச்சுன்னா, வாதம்னு சொன்னால் உரையாடல். எப்பேற்பட்ட உரையாடல்னா சம்வாதம், தெய்வீகமானது. அதாவது மனதை பக்குவப்படுத்துவதற்கான, உண்மையை உணர்வதற்கான பாஷணம், பேச்சு. அவர் குரு சொல்கிறார், சிஷ்யன் கேட்குறான், அதுதான் சம்வாத ரூபமானது. இப்போ இது ஸ்ரீமத் பகவத்கீதா சூபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே. இவர் என்ன சொல்கிறார்? வாசுதேவ பார்த்த சம்வாதா.
அது கேட்டேன். இமம் அஸ்ரௌஷம், அஸ்ரௌஷம்னு சொன்னால் கேட்டேன். ஸ்ருதவான் அஸ்மி. அத்புதம், அத்புதம்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அத்தியந்த விஸ்மயகரம், மிக மிக வியப்புக்குரியதுங்கிறார். ஆச்சரியவத் வததி ததைவ சான்யா ஆச்சரியவச்சைன வன்யஸ்ருணோதி. ரொம்ப இது மாதிரிலாம் கேட்க முடியாது. இப்பேற்பட்ட தெய்வீக உரையாடலை கேட்பதற்கு எனக்கு பாக்கியங்கிறார் சஞ்சயர். சஞ்சயன்கிற சொல்லுக்கே விருப்பு வெறுப்பை வென்றவன் அர்த்தம். விருப்பு வெறுப்புகளை நன்கு வென்றவனுக்கு தான் சஞ்சயன்னு பேர். சம்யக்கு ஜிதவான் ராகத்வேஷோ யஹா சஹா சஞ்சயா. எவன் விருப்பு வெறுப்புகளை நன்றாக, எவனால் விருப்பு வெறுப்புகள் நன்கு வெல்லப்பட்டதோ, ஏனன்னு சொல்லலாம், எவனால் விருப்பு வெறுப்புகள் நன்கு வெல்லப்பட்டதோ அவன் சஞ்சயன். அப்பேற்பட்ட சஞ்சயன் சொல்கிறான். அதனால தான் அவனுக்கும் விஸ்வரூபம் கிடைச்சிது. ஆஹா இதி அகம், இவ்வாறு நான் வாசுதேவனுக்கும் மகாத்மாவாகிய வாசுதேவனுக்கும் பார்த்தனுக்கும் நடந்த இந்த சம்வாதத்தை நன்கு கேட்டேன். அத்புதம், ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரோமஹர்ஷணம், மயிர்கூச்செறிகிறது, ரோமாஞ்சகரம். அப்புறம் அடுத்தது, இது எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா, அவனுக்கு கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தினால அவனுக்கு கிடைச்சது, எனக்கு வியாச பிரசாதாத் ஸ்ருதவான். பகவான் வேதவியாசர் எனக்கு அனுகிரகம் பண்ணார், அவருடைய சிஷ்யன் நான், அதனால் அவருடைய அனுகிரகத்தினால கேட்டேன். குஹ்யதமம் பரம், மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய புனிதமாக மனசில் வைத்து இந்த சாஸ்திரத்தை, அரிய சாஸ்திரத்தை உள்ளத்திலே வைத்து பாதுகாக்கப்பட வேண்டியது, தெய்வீக சக்தியோடு பாதுகாக்கப்பட வேண்டியது. மேலான இந்த சாஸ்திரம் மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய, புனிதமாக பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த தெய்வீக அறிவு நூல், இருவருக்கும் நடந்த தெய்வீக உரையாடலை தொகுத்து சொல்லப்படுகிற இந்த அருள் நூல் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக அருள் அவன் நூல்னு சொல்லலை, இந்த சம்வாதத்தை கேட்டேன். யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத், யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் ஸ்வயம் சாட்சாத் கதயதா யோகம் ஸ்ருதவான். இமம் யோகம் ஸ்ருதவான், இமம் பரம் யோகம் ஸ்ருதவான், இமம் குஹ்யதமம் யோகம் ஸ்ருதவான். இந்த சாஸ்திரத்தை, யோகம்னா உள்ளத்தை பக்குவப்படுத்துகின்ற, உண்மையை உணர்த்துகின்ற இந்த யோகத்தை கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவானகம் அவ்யயம், இந்த யோகத்தை சொன்னேன்னு சொன்னார் இல்லையா. ஆகவே பிரவருத்தி தர்மனிஷ்டா, நிவர்த்தி தர்மனிஷ்டா.
யோகேஸ்வராத், யோகசக்தியை ஆளக்கூடியவன், யோகத்தின் தலைவன், யோகத்திற்கு ஈஸ்வரன். யோகம்னா இந்த இடத்துல என்ன யோகம்னா பண யோகமெல்லாம் கிடையாது. கல்யாண யோகம், பண யோகம், புத்திர யோகம், அந்த யோகமெல்லாம் இல்லை இங்கே. யோகம்னு சொன்னால் மனதை பக்குவப்படுத்துகின்ற வழிமுறை, உண்மையை உணர்கின்ற வழிமுறை, அந்த விஷயம். ஆக சமஸ்த சாஸ்திரங்கள்னு அர்த்தம். யோகேஸ்வரன், யோகசக்தியுடைய ஈஸ்வரன் கிருஷ்ணன். அப்பேற்பட்ட கிருஷ்ணன் நேரடியாக சொன்னா, பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம். அதுதான் இங்கே சொல்கிறார். ஸ்வயம் சாட்சாத் டைரக்டாக டீச் பண்ணார் கிருஷ்ணர். அதை நான் கேட்டேன், அவ்வளோதான். வியாச பிரசாதாத் சுதவான். வியாசப்பிரசாதாத் ததா திவ்ய சக்ஷுர்லாபாத், அதாவது அவர்களுடைய தெய்வீக கண் கொடுத்தார். இதனால தான் அங்கேருந்து பார்த்தேன். அங்கேருந்து கண்ணை மூடினா எனக்கு வேறு கண்ணு தெரியறது, அங்கே நடக்கிறது. ஸ்ருதவான் இமம் சம்வாதம் குஹ்யதமம் பரம் யோகம் யோகார்த்தத்வாத் கிரந்தோபி யோகா. இந்த விஷயத்தை கிரந்தமும் யோகம்னு பேர். என்னென்னா யோகத்தை நமக்கு உபதேசிப்பதால், யோக பொருளை உடையதால் நூலும் யோகம் என்றே சொல்லப்படுகிறதுன்னர். இமம் யோகமேவவா யோகேஸ்வராத்து, இந்த யோகத்தை யோகேஸ்வராத்து கிருஷ்ணாத்து சாட்சாத்து கதயதா ஸ்வயம் ந பரம்பரையா. அவர் இவர் சொல்லி அவர் சொல்லிலாம் இல்லை, நான் நேர கிருஷ்ணரோட உபதேசத்தை கேட்டேன். அர்ஜுனன் எப்படி கேட்டானோ அது மாதிரி நானும் கேட்டேன். நான் சொல்லித்தான் நீ கேட்குற, ஆனால் நான் டைரக்டாக கேட்டேன் அப்படிங்கிற.